திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவோடு அற்புத திருவந்தாதியின் 100 பாடல்களையும் அருமையாக சுவைப்பட அணிநலங்கள் பலவும் அமைய பாடியருளிய காரைக்கால் அம்மையார் இன்றைய நாம் சிந்திக்க உள்ள இந்நூலின் 101வது பாடலில் இந்த நூலை, அதாவது இந்த நூலிலே உள்ள 100 பாடல்களையும் பாராயணம் செய்து வழிபடுவோர் பெறும் பயன்களை இந்த பாட்டிலே சொல்லப் புகுகிறார். இந்த பாடலை கேளுங்கள். பாடல் 101. உரையினால் இம்மாலை அந்தாதி வெண்பா, கரைவினால் காரைக்கால் பேய் சொல் பரவுவார் ஆராத அன்பினோடு அண்ணலை சென்று ஏத்துவார் பேராத காதல் பிறந்து. காரைக்கால் அம்மையாரின் அற்புத திருவந்தாதி நூலினுடைய கடைசி பாடல் இது. அம்மை கடைசி பாட்டில் இப்பாடல்கள் 100ஐயும் யாரெல்லாம் முழுமனதோடு அன்போடு பாராயணம் பண்ணுவார்களோ அவர்கள் பெறக்கூடிய பயனை சொல்வதை வழக்கமாக உடையவர். இதனை இந்த அற்புத திருவாந்தி நூலில் மட்டுமல்லாமல் அவரின் மற்ற நூல்களான திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் 1, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் 2 மற்றும் இரட்டைமணி மாலையிலும் இந்த அமைப்பை காட்டியுள்ளதை நாம் காணலாம். இவரை முன்னோடியாக கொண்டுதான் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் தம் பதிகங்களிலே திருக்கடைக்காப்பு என பதிகத்தினுடைய கடைசி பாட்டிலே அதன் பயனை சொல்வாராயினார். இந்த நூலின் இறுதிப் பாடலான இதில் தாம் பயன்படுத்தியது என்ன யாப்பு என்பதை நமக்கு முதல் வரியிலே சொல்கிறார். உரையினால் இம்மாலை அந்தாதி வெண்பா என்கிறார். ஆக இந்த நூலில் தாம் பயன்படுத்தியது வெண்பா யாப்பு. வெண்பா யாப்பை முதன் முதலிலே பயன்படுத்தியவர் யார் என்றால் நம்முடைய காரைக்கால் அம்மையார்தான். வெண்பாயாப்பை முதன் முதலில் பக்தி இலக்கியத்தில் பயன்படுத்தியவர் இவர்தான். இவரை பின்பற்றியே முதல் ஆழ்வார்களும் திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார் முதலியோரும் வெண்பாயாப்பில் பக்தி பனுவல்களை அருளியுள்ளார்கள். அதுபோலவே அந்தாதி தொடை அமைப்புக்கும் இவரே முன்னோடி. அந்தாதி என்றால் ஒரு பாட்டினுடைய அந்தம், அதாவது முடிவு சொல் அடுத்த பாட்டின் ஆதியாகவும், அதாவது முதல் சொல்லாகவும், கடைசி பாட்டின் கடைசி சொல் முதல் பாட்டின் முதலாகவும் இருக்கும். அதுதான் அந்தாதி அமைப்பு என சொல்லப்படுவது. அந்தாதியை வெவ்வேறு செயற்களால் சொல்வது உண்டு. ஆனால் இந்த நூல் முழுவதும் வெண்பாக்களால் அமைந்த அந்தாதி. அதனால தான் அம்மா சொல்கிறார், உரையினால் இம்மாலை அந்தாதி வெண்பா என்று.
நம்முடைய அற்புத திருவந்தாதி ஆகிய நூலையும் பாருங்கள். இதிலே முதல் பாடலானது பிறந்து மொழி பயின்று என தொடங்கக்கூடிய முதல் வரி. அதிலே உள்ள முதல் சொல் பிறந்து என்ற சொல். இப்போது நீங்கள் பார்த்த 101வது பாடலின் கடைசி வரியிலுள்ள கடைசி சொல்லும் பிறந்து என்பதுதான். ஆக இதைத்தான் மண்டலித்தல் என்பார்கள். ஒரு பூவை சரமாக தொடுத்து சரத்தின் முதலையும் கடைசியும் முடிந்துவிட்டால் அது வட்டமான மாலையாக தோற்றமளிக்கும் அல்லவா? அப்படியே அற்புத திருவந்தாதி நூலும் முதல் பாடலிலே உள்ள பிறந்து என்ற முதல் சொல்லையும் கடைசி பாடலில் உள்ள கடைசி சொல்லான பிறந்து என்பதையும் இணைக்க இதுவும் வட்டமாக மண்டலமாகி தோன்றுகிறது. அந்தாதி என்பது இப்படி மண்டலித்து வர வேண்டும் என்பது இலக்கணம். ஆக காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதி என்ற அற்புதமான வாடாத பாமாலையை இறைவனுக்குச் சூட்டி அழகு பார்க்கிறார். இந்த பாமாலையை சம்பந்த பெருமான் சொல்லுவாரே, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று அப்படி அந்த அன்பாலே கசிந்து உருகி உருகி கரைந்து உள்ள முருகுமாறு பாடி பாராயணம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த திருப்பாட்டிலே அவர் வைத்துள்ளார். நூல்களின் முடிவில் இதை ஓதினால் இன்ன நற்பயன் உண்டாகும் என்று சொல்வது மரபு. அந்தாதி அருளிய நம்முடைய காரைக்கால் அம்மையார் பேயுருவம் பெற்றவர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறார். இப்படி தன்னை காரைக்கால் பேய் என்ற இரண்டாம் இடையில் பெருமையாக தன்னை இறைவனின் கணங்களுள் ஒன்றான பேய் என்று சொல்லிக் கொள்வதிலே அவர் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த மாலையை அன்பர்கள் வாயார பாடி மகிழலாம். வாக்கினால் பாடுபவர் சும்மா பாடினால் போதாது, உள்ளம் கரைந்து உருகி பாட வேண்டும், வாயார பாட வேண்டும். இந்த பாடல்களை பாடி இறைவனை துதிக்க வேண்டும். இத்தகைய பாடல்கள் நாமே ஏற்றி பாடுவது என்பது இயலக்கூடிய காரியமா இல்லை அல்லவா? ஆனால் நம்ம அப்படி வருந்தி பாட வேண்டிய அவசியமே இல்லாமல் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற எண்ணத்தால் காரைக்கால் அம்மையாரை நமக்காக பாடி தந்துள்ளார். இந்த மாலையை மனம் கரைந்து உருகி இறைவனை பரவினால் அப்படி பரவுவர்களுக்கு என்ன கிடைக்குமா? அதை இன்னும் பாடலுடைய கடைசி இரண்டு அரியில சொல்றார் பாருங்க. இங்கே இருந்து பாடுபவர்களுக்கு இந்த பிறவிக்கு பிறகு சிவலோக பதவியே கிடைக்கும். சிவலோகத்திற்கு சென்றால் அங்கே நேரே சிவபிரானை தரிசிக்கலாம். அன்பர்களுக்கு தெவிட்டாத அன்பு இருக்கும், குறையாத பக்தி அமைந்திருக்கும். இந்த அன்பினோடு இறைவனை அணுகிச் சென்று அவன் திருமுன் நின்று ஏத்தும் நிலை உண்டாகும். இதைத்தான் கடைசியில சொல்றாரு, பரவுவார் ஆறாது அன்பினோடு அண்ணலை சென்று ஏத்துவார் என்று. இயல்பாகவே அன்புடையவர்கள் இறைவனுடைய சாமீபத்தை அடைந்தவுடன் அவர்களுடைய அன்பு பன்மடங்கு பெருகிவிடும். என்றும் நீங்காத பேரன்பு தோன்றும். இறைவனை இங்கே இருக்கும்போது ஏத்துவதையே இன்பமாக கொள்ளும் அவர்கள் சாமீபிய பதவியை, அதாவது சாமி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பதவியை பெறுவார்கள். அங்கும் என்றும் பேராமல் நிலைத்து நிற்கும் காதல் பிறந்த அவர்கள் என்றும் இன்பமே நிறைந்து இருப்பார்கள். துன்பக் கலப்பில்லாத இன்பம், அதுதான் பேர ஆனந்தம் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி பேராத காதல் பிறந்து நிற்பார்கள். இங்கே இறைவனை இந்த மாலையால் பாடி பரவியவர்கள் கைலாயத்தை அடைந்து இறைவனுடைய அணிமையில் இருக்கும் சாமீபியத்தை பெற்று அங்கு பெரும் காதலோடு ஏத்துவார்கள். இதைத்தான் அம்மை மிக அருமையாக பாடலில் சொல்கிறார். ஒரு முறை அந்த பாடல் 101ஐ மீண்டும் பார்க்கலாமா? உரையினால் இம்மாலை அந்தாதி வெண்பா கரைவினால், கரைந்து கரைந்து பாடினால், கரைவினால் காரைக்கால் பேய் சொல் பரவுவார் ஆராத அன்பினோடு அண்ணலை சென்று ஏத்துவார் பேராத காதல் பிறந்து. இப்படி இறைவனை அற்புத திருவந்தாதி ஆகிய நூலாகிய பாமாலையால் துதிப்பவர்கள் சாமி பெரிய பதவியை பெறுவார்கள் என்று சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார் நம்முடைய காரைக்கால் அம்மையார். திருச்சிற்றம்பலம்.